அன்பு நண்பர்களே, என்னிடம் இந்த கொஞ்ச நாட்களாகவே நிறைய பேர் வந்து நீங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நிறைய ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ இருக்கிற கொஷின் என்னன்னா, தங்கத்தில் முதலீடு செய்யலாமா வேண்டாமா? இந்த கேள்விக்கு பதில் தெரிகிற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுங்களேன் தொடர்ந்து கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அதற்கு பதிலளிக்கும் வகையில் இந்த வீடியோ வெளிவந்துள்ளது. இதை பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை அவசியம் பதிவிடுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் உங்களுக்கு உலக பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட முதலீடுகள் குறித்த சரியான ஆலோசனைகள் மற்றும் புதிய தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள இயலும். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள் செல்வோம். இந்த வீடியோவில் தங்கத்தின் விலை மற்றும் போக்கு குறித்த கணிப்புகளை கீழ்கண்ட வகையாக நாங்கள் பிரித்துள்ளோம். ஒன்று, தங்கத்தின் தற்போதைய விலை, போக்குகள் மற்றும் எதிர்கால கணிப்புகள். அதை மூன்று வகையாக பிரிச்சிருக்கோம். ஆய்வாளர் கணிப்புகள், மத்திய வங்கிகளின் தங்க கொள்முதல், பொருளாதார கொள்கைகளின் தாக்கம். அடுத்தது இந்திய சந்தையில் அதனுடைய பாதிப்பு எவ்வாறு இருக்கிறது, சமீப காலமாக தங்கம் விலை குறைந்தது ஏன், தங்கத்திற்கான நீண்டகால நோக்கு என்ன, முதலீடு செய்வதற்கு முன் சில ஆலோசனைகள். இந்த ஆறு தலைப்புகளில் இந்த வீடியோ இருக்கிறது. இதை முழுமையாக பாருங்கள், கடைசி வரை பாருங்கள், எதையுமே ஸ்கிப் செய்யாதீங்க. ஏன்னா ஒன்னோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். ஆகவே பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தங்கத்தின் தற்போதைய விலை மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரத்தின்படி தங்கத்தின் விலையானது சாதனை உச்சத்தில் உள்ளது. தற்போதைய ஸ்பாட் தங்கத்தின் விலையானது ஒரு டிராய் அவுன்ஸ், அதாவது ஒரு கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு ரூபாயாகவும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஐந்து டாலராகவும் உள்ளது. இந்தியாவில் பத்து கிராம் தங்கத்தின் விலை எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாயாக உள்ளது. போக்குகள் மற்றும் எதிர்கால கணிப்புகள், இதை மூன்று வகையாக பிரிக்கிறோம்னு சொன்னோம். ஆய்வாளர் கணிப்புகள், மத்திய வங்கிகளில் தங்கத்தின் கொள்முதல், பொருளாதார கொள்கைகளின் தாக்கம். சர்வதேச நாடுகளின் மத்திய வங்கிகளின் வலுவான தேவையின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் தங்கத்தின் விலையானது அவுன்ஸ் ஒன்றுக்கு மூவாயிரத்தி நூறு டாலரை, அதாவது ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாயை எட்டும் என்று கோல்ட்மேன் சாக்ஸ் எதிர்பார்க்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு மூவாயிரம் டாலருக்கு ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு மேல் உயரும் என்று ஐஎன்ஜி வங்கி கணித்துள்ளது. இருப்பினும் கூட ரஷ்யா உக்ரைன் மோதலில் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டால் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர், ஒரு கிராமுக்கு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வரை குறையக்கூடும் என்று மோர்கன் ஸ்டான்லி பரிந்துரைக்கிறது. எழுச்சி பெற்றும் வரும் சந்தை, காரணமாக பல நாடுகள், குறிப்பாக சீனா போன்ற நாடுகள் தங்கத்தை அதிக அளவில் வாங்கி வருகின்றன. இதுவும் தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் இருக்கின்றன. ஆகவே முதலீட்டாளர்கள் தங்களுடைய பணத்தை சேமித்து வைக்க தங்கம் ஒரு சிறந்த முதலீடு என்று கருதுகிறார்கள். இதுவும் தங்கத்தின் விலை உயர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இந்திய சந்தையில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் தங்க இறக்குமதியானது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது எண்பத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது. இது கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத வீழ்ச்சியாகும். ஏனென்றால் வரலாறு காணாத விலை உயர்வு நுகர்வோர்களின் தேவையை குறைத்துவிட்டது என்று நம்மால் கூற இயலும். விலைவாசி தொடர்ந்து உயர்ந்து வந்த போதிலும் கூட பணக்கார இந்தியர்கள் திருமணத்திற்காகவும் முதலீட்டிற்காகவும் தங்க நகைகளை தொடர்ந்து வாங்கி வருகின்றனர். முன்னணி தங்க நகை நிறுவனமான டைட்டன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் தனது தங்க நகை வணிகத்தில் இருபது சதவீத வளர்ச்சியை எதிர்பார்க்கின்றது. இருப்பினும் கூட உயரும் தங்க விலைகள் தங்களுடைய லாப வரம்புகளை குறைத்துவிடும் என்று அவர்கள் கவலைப்படுகின்றனர். சமீப காலமாக தங்கம் விலை குறைந்தது ஏன்? கடந்த இரண்டு நாட்களில் வலுவான அமெரிக்க டாலர் மற்றும் வரவிருக்கும் அமெரிக்க பணவீக்க தரவு குறித்த கவலைகள் காரணமாக தங்கத்தின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. பெடரல் ரிசர்வ் தனது பணவியல் கொள்கையை மாற்றுவதற்கான அறிகுறிகள் ஏதேனும் தென்படுகின்றதா என்பதையும் முதலீட்டாளர்கள் கவனித்து வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை அன்று தங்கம் அவுன்ஸ் ஒன்றுக்கு ஜீரோ புள்ளி நான்கு சதவீதம் குறைந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு புள்ளி மூன்று மூன்று டாலராக, அதாவது கிராமுக்கு ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு ரூபாயாக இருந்தது. இது ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாராந்திர சரிவாகும். நவம்பர் மாதத்திற்கு பிறகு இது மிகப்பெரிய சரிவு. இருப்பினும் பிப்ரவரி மாதத்தில் தங்கத்தின் விலை இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வலுவான அமெரிக்க டாலர் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு தங்கத்தை அழி அதிக விலை கொண்டதாக ஆக்கிவிட்டது. இது சமீபத்திய விலை வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக அமைந்துள்ளது. எதிர்கால பணவியல் கொள்கை குறித்த பெடரல் ரிசர்வின் விருப்ப பணவீக்க அளவீடான தனிப்பட்ட நுகர்வோர் செலவுகள், அதாவது பர்சனல் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் விலை குறியீட்டை வெளிவருவதற்காக முதலீட்டாளர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தங்கத்திற்கான நீண்டகால நோக்கு. சமீபத்திய வீழ்ச்சி இருந்த போதிலும் கூட பெரும்பாலான நிபுணர்கள் தங்கத்தின் விலைகளின் எதிர்காலம் குறித்து நேர்மறையாகவே உள்ளனர். தங்கத்தின் விலையானது சமீபத்தில் அவுன்ஸ் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டாலரை, அதாவது ஒரு கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினான்கு ரூபாயாக எட்டியது.
இது கடந்த ஆண்டை விட நாற்பத்தி இரண்டு சதவீதம் அதிகம். அமெரிக்காவின் புதிய கட்டணங்கள் குறித்த அச்சம், சர்வதேச நாடுகளின் மத்திய வங்கிகள், குறிப்பாக சீனா போன்ற நாடுகள் தொடர்ந்து தங்கம் வாங்குவது அதிகரித்துள்ளது. தொடர்ந்து வரும் புவிசார் அரசியலில் காணப்படும் நிச்சயமற்ற தன்மைகள் போன்றவை தங்கத்திற்கான தேவை தொடர்ந்து அதிகரிக்க காரணமாக உள்ளது. இந்நிலை தொடர்ந்தால் தங்கத்தின் விலையானது அவுன்ஸ் ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூறு டாலரை, அதாவது ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறை எட்டும் என்று சில ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். பல முக்கிய வங்கிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் தங்கத்தின் விலையானது வலுவாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றன. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரைபடத்தை சற்று உற்று நோக்குங்கள். இது கடந்த இருபது ஆண்டு காலத்தில் தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை குறித்து உங்களுக்கு தெளிவாக காட்டுகின்றது. இதை நீங்கள் உற்று நோக்கும் பொழுது தங்கத்தின் விலையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் கூட தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டுதான் வந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியும். ஆகவே தற்காலிக நோக்கில் தங்கத்தின் விலையில் சற்று சரிவுகள் இருந்தாலும் கூட நீண்ட கால நோக்கில் தங்கத்தில் முதலீடு செய்வது என்பது ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும் என்று நம்மால் கூற இயலும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது முதலீடு செய்வதற்கு முன்பாக சில ஆலோசனைகள். நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்வது பற்றி யோசிக்கிறீர்களா என்றால் மனதில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இதோ. உலகளாவிய பொருளாதார மற்றும் அரசியல் நிகழ்வுகள் காரணமாக தங்கத்தின் விலைகள் விரைவாக மாற்றத்துக்கு உள்ளாகலாம். உங்களின் முதலீடுகளில் தங்கமும் ஒன்றாக இருக்கட்டும். இது பங்கு சந்தையின் நிச்சயமற்ற தன்மை மற்றும் பணவீக்கம் காரணமாக ஏற்படும் விலை உயர்வு ஆகியவற்றிலிருந்து உங்கள் செல்வத்தை பாதுகாக்க உதவும். உங்கள் நிதி இலக்குகள் தற்போதைய சந்தையின் போக்குகளுடன் பொருந்துகின்றனவா என்பது பற்றி சற்று சிந்தியுங்கள். தங்கம் ஒரு மதிப்புமிக்க நீண்டகால முதலீடாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்பாக உங்களுடைய நிதி ஆலோசகரிடமிருந்து ஆலோசனை பெறுவது புத்திசாலித்தனமானது. வலுவான அமெரிக்க டாலர் மற்றும் அமெரிக்க பணவீக்க தரவுகளின் எதிர்பார்ப்பு காரணமாக சமீபத்திய நாட்களில் தங்கத்தின் விலை சற்று குறைந்திருந்தாலும் கூட நீண்டகால கண்ணோட்டம் நேர்மறையாகவே உள்ளது என்று நம்மால் கூற இயலும். தொடர்ச்சியான மத்திய வங்கிகளின் கொள்முதல்கள், உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகள் மற்றும் சாத்தியமான வட்டி விகித குறைப்புகள் போன்ற காரணிகள் தங்கத்தின் விலைகள் வலுவாக இருக்கலாம் அல்லது வரவிருக்கும் மாதங்களில் உயரக்கூடும் என்று தகவல்கள் கூறுகின்றன.
நண்பர்களே, இந்த விவரங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து இது குறித்த அப்டேட்களை தெரிந்து கொள்வதற்காக Focus Economy சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நன்றி.